Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது seppankilangu தொக்கு. சேப்பக்கிழங்கை அவிச்சிட்டு தோல் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். மண் பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு எண்ணெய் சூடு ஏறினதும் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், அஞ்சாறு பூண்டு பல், வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, ஒரு தக்காளி அதையும் கட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு மிளகு, ஜீரகம் பொடி பண்ண பொடி, குழம்பு மசாலாத்தூள் ஒரு ஸ்பூன், காஷ்மீர் சில்லி ஒரு ஸ்பூன், அது கூட நம்ம அவிச்சு வச்சுருந்த கிழங்கி ஆட் பண்ணி நல்லா அந்த மசாலா பிடிக்கிற மாதிரி வதக்கி விட்டுக்கணும். கிழங்கு எல்லாமே நல்லா மசாலா வரவன பிறகு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணியும் விட்டுட்டு புளியை கொஞ்சம் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிட வேண்டியதான். இந்த மாதிரி புளி ஊற்றி இந்த குழம்பு வைக்கும் போது நம்ம உடலில் உள்ள உஷ்ணத்தெல்லாம் குறைக்கும், ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரி நம்ம சமைச்சு சாப்பிடும் போது இந்த கிழங்குல புரோதச்சத்து, கால்சியம் சத்துலாம் அதிகமாகவே இருக்குது. கொதிக்க வச்சுட்டு இது கூட நான் கடைசியில் கொஞ்சமாக முருங்கை பொடியை திரித்து வச்சுருந்தேன், அதை பருப்பு பொடி மாதிரி அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுற வேண்டியதான். தண்ணிலாம் நல்லா வற்றி திக்காக வர்ற வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டு இறக்கிக்கிட்டோன்னா தொக்கு மாதிரி சூப்பராக ஆயிரும். இப்போ அப்படியே மூடி போட்டுடலாம். நரம்புலாம் நல்லா பலம் படுறதுக்கு இந்த குழம்பு நம்ம எடுத்துக்கலாம், புத்துணர்ச்சியாக வைக்கக்கூடியது. இப்போ நல்லா தண்ணிலாம் கொஞ்சம் வற்றி kilangu நல்லா சுண்டி வந்துடும். இதை நம்ம சாதத்தோட, சப்பாத்தியோட, தோசையோட வச்சு சாப்பிடும் போது செம டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான seppankilangu தொக்கு ரெடி ஆயிருச்சு. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.